நான் இருக்கிறேன், விடு. என் மேல பாரத்தை போடு. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறது எல்லாம் எனக்கு தெரியும். மனசு குறையோடு வந்திருக்கிற ஒரு பிள்ளை மேற்கிருந்து வந்திருக்கிற.
काशीपुराधिनाथ कालभैरवं भजे।
இந்த வீட்டு பிள்ளைக்கு ஒரு மங்கையா கொடுத்த அந்த மங்கை வந்திருக்கிற அந்த பெண் தாய். நான் கேட்டது, நான் இறங்கியிருக்கிற பிள்ளைக்கு மங்கை கொடுத்த மங்கை.
அம்மா, சூரியம்மா, உங்க அம்மாவை கூப்பிடு.
உங்க அம்மாவை கூப்பிடுமா.
உங்க அம்மாவை கூப்பிடு.
என்ன குறையோட நீ வந்தியோ அந்த குறை உனக்கு தீரும். உன் வீட்டுக்குள்ள சந்தோஷமும் செல்வாக்கு பண்றேன் போ. உன் கண்டிப்பா உன்னுடைய நிம்மதி கிடைக்கும் போ. மனசு குறையோடு வந்திருக்கிற ஒரு பிள்ளை மேற்கிருந்து வந்திருக்கிறான். என்னுடைய திசையில, என்னுடைய பிள்ளை வாழற திசையிலிருந்து வந்திருக்கிற ஒரு பிள்ளை வாடா.
மேற்கு திசை. இதோ நம்ம ஆச்சேரி தான்.
கவலை விடுறா, உன் பிள்ளையுடைய கஷ்டமும் உன்னுடைய கஷ்டங்களும் கண்டிப்பா சரி பண்ணறேன். நான் இருக்கிறேன், விடு. என் மேல பாரத்தை போடு. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறது எல்லாம் எனக்கு தெரியும். இந்த பைரவன் பார்த்துக்கிறப்போ. கிழக்கிருந்து தேடி வந்த ஒரு மங்கையே வாடி, உத்தரவு கேட்கணும் வந்த வா மகளே. கவலைப்படாத, உன்னுடைய வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கும் உன் இடத்துக்குள்ள நடக்கிற கஷ்டத்துக்கும் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொடுத்து உனக்கு ஒரு சந்தோஷத்தை தரேன். இந்த பைரவன் உத்தரவு கொடுக்குறப்போ.
காலபைரவர் பைரவி அம்மன் மகாகாளி அம்மன் சித்தர்பீடம், வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டம் உள்ளி அடுத்து கம்மாரம்பட்டி கிராமம் இது. இங்கே அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, அதே மாதிரி பௌர்ணமி நாட்கள் வாரத்தில் 3 நாள், வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு. மற்ற நாள் புதன், வியாழன், திங்கக்கிழமை நாட்களில் அருள்வாக்கு சொல்கிறது. நீங்கள் வந்து இங்கே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வரலாம். கேட்கணும், அம்மாவை பார்க்கணுன்னா வழி வந்து குடியாத்துலேருந்தும் வரலாம். இப்படி நீங்கள் மாதனூர் வழியாகவும் வரலாம். மாதனூரில் ஆட்டோ இருக்குது, அங்கே கேட்டு வரலாம். இல்லைன்னா நீங்கள் பஸ்ஸுக்கு வரணுன்னா டைமிங் இருக்குது. அந்த பஸ்ஸு நீங்கள் அந்த குடியாத்தம் போகிற பஸ்ஸு, இப்படி ஒடுகுத்தூர் ரூட் போகிற பஸ்ஸு இருக்குது. நீங்கள் இப்படி பஸ்ஸில் இறங்கி கூட வரலாம். பக்கத்துனா பக்கங்க மலை ஓரமே கோவில் இருக்குது, நீங்கள் நேராக வரலாம்.
काशीपुराधिनाथ कालभैरवं भजे।